விழுப்புரம் மாவட்டத்தில் நான் ஒரு சமூக ஆர்வலர். நான் கடந்த 40 வருடங்களாக காவல்துறைக்கும் வருவாய்த்துறைக்கும் மாவட்ட ஆட்சியருக்கும் பல புகார்கள் பொதுநலன் கருதி தருவான். அதில் உண்மை உள்ளது. அதனால் எனக்கு பல தொந்தரவுகள் வந்தன. பல தொந்தரவுகளை மீறி 35 முறை வழக்கு பதியப்பட்டு தள்ளுபடியாகியது. பொய் வழக்குகள் எந்த வித முகாந்திரமும் தள்ளுபடி நீதிமன்றமும் கடைசியாக மானம் அதிமுக பீரியடில் நிஷா பார்த்திபன் அன்றைய ஏடிஎஸ்பி வழக்கு பதிந்தார். அதுவும் எந்தவித முகாந்திரம் என்று தள்ளுபடியாகியது. காரணம் ஊழல். அதிமுக ஆட்சியிலும் திமுக ஆட்சியிலும் மாறி மாறி ஊழல். இதில் பஞ்சாயத்து பயங்கர கொள்ளை. இதன் மீது ஆதாரத்துடன் புகார் கொடுத்த நடவடிக்கைகளை தகவல் கேட்டாலும் காலம் கடந்து பதில் தருவது, அதிலும் வழுப்புவது. இதற்கு உடந்தையாக எஸ்பி அலுவலகம் செயல்பட்டுள்ளது. பல கோடி நிலங்கள், பல கோடி மதிப்பில் பணங்கள் அழிக்கப்பட்டு வெள்ளப்பாடு பணம் அதற்கு செல்கிறது. இதை இன்றைய மாவட்ட ஆட்சியரிடம் மாற்றிய பிறகு அவரிடம் வந்து கொடுத்தபோது ஆதாரம் பத்தாது என்றார். ஆனால் அதே நிலத்திற்கு பணத்தை அனுப்பி வைக்கிறார்கள். இது 700 கோடி 700 ஏக்கர் நிலத்தில் இப்போது வெள்ள நிவாரண நிதி அதற்கு அனைத்தும் சென்று விட்டது. இந்த மாவட்ட ஆட்சியரை வந்து 2 மாதங்கள் ஆகிறது. இதுவரை எந்தவித முன்னேற்றமும் இல்லை. எனக்கு உயிருக்கு உத்தரவாதம் இல்லை, பாதுகாப்பு கிடையாது. நான் உள்துறையும் மத்திய உள்துறையும் மாநில உள்துறையும் செயலர் அணுகியும் பாரத பிரதமரை அணுகியும் இதுவரை பதிலில்லை. எனக்கு பல முறை பொன்மாணிக்கல் மாற்றப்பட்டார், பழனிசாமி மாற்றப்பட்டார், பிரபு சங்கர் மாற்றப்பட்டார். எனக்கு அப்பொழுதெல்லாம் எனக்கு பாதுகாப்பு அளித்த உயர் மத்திய அரசும் மாநில அரசும் இன்று என கண்மூடித்தனமாக உள்ளது. காணொலி அதை விட அதிகமாக ஊழல் நடந்துள்ளது. ஆதாரத்துடன் நான் தெரிவிக்க தயாராக உள்ளேன். இதில் குறைஞ்சபட்சம் இந்த 2019 இதுவரை இந்த இல்லாத நிலங்களுக்கு பணங்கள் கோஆபரேட்டிவ் பேங்க் மூலியமாகவும், அடுத்தது மத்திய கூட்டுறவு வங்கி மூலியமாகவும், பாரத நேஷனல் வங்கி மூலியமாகவும் டெல்லியிலும் தமிழ்நாட்டிலும் லோன் போடப்பட்டு இப்போ ஏமாற்றப்படுகிறது. அடுத்தது அரசாங்கத்தால் தரப்படும் நிதிகளும் இதே நேரத்தில் இனமாக மக்களுக்கு தந்த காட்டி எடுக்கப்படுகிறது ஒரு அதிகார வர்க்கம். இதன் மீது எந்தவித நடவடிக்கையும் இல்லை. இப்போ இதற்கு எனது உயிருக்கு பாதுகாப்பு இல்லை. புகார் தேதி ஆகஸ்ட் 22. இன்று வரை எந்தவித முன்னேற்றமும் இல்லை. நான் உயிருக்கு பயந்து பதுங்கி வாழ்கிறேன். காவல்துறையோ வருவாய்த்துறையோ இதுவரை தொடர்பு கொள்ளவில்லை. இதுவரை என்னை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் 3 தினங்கள் அல்லது 4 2 4 தீர்வு காணப்படுது.
தீர்வு காணப்பட்டது. அல்லது என் புகார் பொய்யா அல்லது அவர்கள் உண்மையாக நடக்கிறார்களா என்பதை மத்திய அரசு தான் முடிவு செய்ய வேண்டும். நான் நாளை காலை உயிரோடு இருப்பேனோ இருக்க மாட்டேனோ, இந்த ஏரியில் அவ்வளோ அவ்வளோ தொந்தரவு தரப்படுகிறது. பதுங்கி வாழ்ந்து வருகிறேன். இதோட என் முடிவு படுத்துகிறது.